சித்த வைத்திய நண்பர்களுக்கு வணக்கம். இன்று ஆண்டிமணியை ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. ஒரு 100 கிராம் ஆண்டிமணியை வாங்கி வந்து அதை கல்வத்தில் போட்டு பொடித்து நன்றாக பொடி செய்து அப்பொடியை எடுத்து ஒரு பீங்கான் பவுலில் போட்டு அதை வெளியில் எடுத்து கொண்டு வந்து வைத்து ஒரு 100 மில்லிகிராம் வெடியுப்பு திராவகத்தை அதில் கவனமாக ஊற்றி புகையை சுவாசிக்காமல் தூரம் நின்று கொள்ளவும். சிறிது நேரம் கழித்து அது கரைந்து எல்லாம் வெண்மையாயிருக்கும். அதை குடுவையில் போட்டு மேலும் 200 மில்லி வெடிப்பு திராவகம் ஊற்றி கலக்கி கொண்டு அதை வாழையில் வைத்து வடிக்க இவ்வாறு பச்சை நிறத்தில் திராவகம் வடியும். ஆண்டிமணியும் அண்டக்கல் தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அண்டக்கல்லை செய்வதைப் போல ஆண்டிமணியையும் அச்செய்முறையில் செய்து கொள்ளலாம். மேலும் அதை தெரிந்தவர்கள் அவர்கள் செய்து கொள்வார்கள். நன்றி, வணக்கம்.